அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் அருங்கலச் செப்பு நூல் கூறுகின்ற இல்லற நெறி குறித்து அதிலே விளக்கப்படுகின்ற நல்லொழுக்கத்தினை பார்ப்போம். நல்லொழுக்கத்திலே மூன்று விதமான விரதங்களை கூறுகிறது. அணுவிரதம், குணவிரதம், சிக்ஷா விரதம் என்று. அதிலே சிக்ஷா விரதத்திலே சாமாயிகம் என்பது குறித்தும் பிரஷதோ உபவாசம் என்கின்ற உபவாசம் குறித்தும் நாம் பார்த்தோம். இந்த பகுதியிலே தேசாவிகாசிகம் என்கின்ற விரதத்தை குறித்து நாம் இதிலே பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே திக்கு விரதம் என்று நாம் பார்த்தோம் குணவிரதத்தில். அந்த திக் விரதம் போன்றது ஒரு விரதம் தான் இந்த தேசாவிகாசிகமும். ஆனால் இதை ஏன் ஒரு தனி விரதமாக இங்கே காட்டுகிறார்கள், அதுவும் சிக்ஷா விரதத்திலே காட்டுகிறார்கள் என்று நாம் இதனை முழுவதுமாக அறிந்து கொள்ளும் போது புரிந்து கொள்ளும். இந்த விரதங்கள் தத்துவார்த்த சூத்திரத்திலே குணவிரதத்திலே காட்டப்படுகிறது, மாற்றி காட்டுறோம். ஆனால் மொத்தமே 12 தான், 5, 3, 4 என்று. இதில் தேசாவிகாசிகம் என்பது தத்துவார்த்த சூத்திரத்திலே குணவிரதத்திலே காட்டப்படுகிறது. அங்கு காட்டப்பட்ட அனர்த்த தண்ட விரதம் சிக்ஷா விரதத்திலே காட்டப்படுகிறது. இந்த ரெண்டு நூல்களில் ரத்னகண்ட சிராவச்சாரத்திலையும் தத்துவ சூத்திரத்திலையும் ஒரே மாதிரியாகத்தான் இந்த விரதங்கள் விவரிக்கப்படுகின்றன. அந்த பிரிவுகளிலே ஒரு சில மாற்றங்கள் இருப்பதை அதை நாம் புரிந்து கொள்ளும்போது அந்த நூலில் ஏன் இப்படி இருக்கு இப்படி இருக்குன்றதை தெரிந்து கொள்வதற்காக இதை நான் தெரிவிக்கிறேன். அந்த தேசாவிகாசிகம் என்ற விரதத்தை குறித்து 129வது குரட்பா என்ன கூறுகிறது? தேசம் வரைந்தொழுகல் கால வரையறையில் தேசாவகாசிகம் எனல். குறிப்பிட்ட காலம் வரை என்ன இடத்திற்கு அப்பால் செல்வதில்லை என்று வரையறை செய்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ளுதல் தேசாவிகாசிக விரதம் எனப்படும். அப்ப திக்கு விரதம்னா என்ன? திக்கு விரதம் என்றாலும் தான் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் போவதில்லை. ஒரு ஆறு ஊரின் அருகிலே அல்லது எவ்வளவு தூரத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், அந்த ஆற்றை தாண்டி போறதில்லை, இந்த மலையை தாண்டி போவதில்லை, இந்த காட்டை தாண்டி போவதில்லை என்று முடிவு எடுத்துக்கொள்வது திக்குவிரதம் என்று நம்ம பார்த்தோம். இங்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் ஒரு அர்த்தம் புரியுது. ஆனால் இந்த இடத்துல என்ன ஒரு வார்த்தை வருதுன்னா, குறிப்பிட்ட காலம் வரை என்று இங்கே குறிப்பிடுகிறார்.
அதைத்தான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது காலம் முழுவதற்கும், அதாவது வாழ்நாள் முழுவதற்கும் ஏற்றுக்கொள்ளுகின்ற விரதமாக அந்த திக்விரதம் இருக்கும். அது எல்லை படர்ந்திருக்கும். நம்மளால் இவ்வளோ தூரத்துக்கு தாண்டி போக முடியாது, அதனால் நம்ம அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதனால் எல்லையை விரிவாக வைத்திருப்பார்கள் திக்விரதத்தில். ஆனால் அந்த எல்லைகளை சுருக்கி வைத்துக் கொள்வது அதுவும் ஒரு நியமனத்துக்காக. இத்தனை காலத்துக்கு நான் போக மாட்டேன்னு வச்சுப்பாங்க. அப்புறம் அந்த திக்குவிரதத்துக்கு அவங்க போயிடுவாங்க. இதை பார்க்கும்பொழுது நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். ரெண்டுத்துக்கு நடுவில் நாம் ஒரு சின்ன வித்தியாசம் இருப்பதனை தெளிவாக இதைத்தான் நமக்கு ரத்னகடக சிராவச்சாரத்திலையும் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார் பாருங்க. தேசாவகாசிகம் சியாத்கால பரிச்சேதனேன தேசஸ்ய பிரத்யஹ மனோ விரதானாம் பிரதிம்ஹாரோ விசாலஸ்ய. பிரத்யக மனு அனுவிரதானாம், அனுவிரதம் ஏற்றுக்கொள்பவர்கள். அனுவிரதம் என்பது இல்லறத்தாருக்கான விரதத்தை பொதுவாகவே அனுவிரதம் என்று கூறுவார். அதனால் அந்த இல்லறத்திற்கான அனுவிரதத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நபர் அவர் சியாத்கால பரிச்சேதம், அதாவது நடைமுறை காலங்கள். சியாத் என்று சொன்னால் இந்த இடத்துல அந்த மாதிரி பொருளை நம்ம எடுத்துக்கொள்ளணும். நடைமுறை காலம்னா என்ன? நாள், நாள் என்றால் தெரியும் தினம். பட்சம், பட்சம் என்றால் கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம்னு 15 நாள் 15 நாள் நம்ம ஒரு மாதத்தை பிரிக்கிறோம். முதலான காலங்களை, முதலானா இதில் மாதம் வருஷம் எல்லாம் வந்து முதலான காலங்களை வகுத்து முதன் முதலில் திக்குரத எல்லையை குறித்து கொண்டு அதை சுருக்கிக் கொள்வது, பயனற்ற எல்லை வரை போவதில்லை என விரதம் ஏற்பது தேசாவிகாசிக விரதம் எனும். இப்போ ஒருவர் 40 வயதில் திக்குரதம் ஏற்றுக்கொள்கிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட எல்லை, பெரிய எல்லையாக வைத்துக் கொண்டிருப்பார். அந்த இடமெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் அதுக்கு உள்பட்ட இடமாக வைத்துக்கொள்ளலாம். இப்போ நான் தெற்கே போகிறேன், காவிரி நதியை தாண்டி போக மாட்டேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்காக தான் நான் சொல்கிறேன். வடக்க போகும்போது கோதாவரி நதியை தாண்டி நான் போக மாட்டேன், ஆந்திராவில் இருக்குது. இப்படி வைத்து கொள்ளலாம் திக்குரதத்தில், அது தப்பில்லை. ஆனால் அவருக்கே வயதெல்லாம் அதிகமாகிடுச்சு, கடமைகள் வீட்டு கடமைகள்லாம் முடிந்து விட்டது, இன்னும் அந்த விரதத்தையே நாம் வைத்துக் கொள்ள வேண்டுமா என்று சுருக்கி கொள்கிறார். சுருக்கி கொள்ளும்போது நான் பாலாறு தாண்டி போக மாட்டேன் அப்படின்னா அது சுருங்கிவிடும்.
அதே போல் இன்னொரு நதியை தென்பெண்ணை என்று சொல்லிவிட்டால் இன்னும் சுருங்கிவிடும். காவிரி வரைக்கும் கோதாவரி வரைக்கும் போக வேண்டியிருக்காது. ஒரு உதாரணத்துக்கு தான் இதெல்லாம் நான் சொல்றேன். திக்குவிரத எல்லை பெரியதாக அதிக அளவில் இருக்கும். அதையும் கூட அவர்கள் அந்த விரதத்தை சரியான விதத்திலே கடைபிடித்து கொண்டு போபவர்கள். இப்போ அதுக்கப்புறம் நம்ம போய் செய்ய வேண்டிய வேலைகள் எதுவும் இல்லை. இளமையில அதெல்லாம் தாண்டி போய் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் இருந்தது. இப்போ நம்ம சுருக்கி கொள்ளலாம் என்று அதை சுருக்கி கொள்வது, அதைத்தான் தேசாவிகாசிக விரதம் என்று கூறுவார். அணுவிரதம் கடைபிடிக்கும் இல்லறத்தார் நாள்தோறும் தான் ஏற்ற விரதத்தின் எல்லை அளவையும் செயல்பாட்டையும் சுருக்கிக் கொள்வதற்கு தேசாவிகாசிக சிக்ஷா விரதம் என்று பெயர். அதுதான் தேசாவிகாசிகத்துக்கும் திக்குவிரதத்துக்கு இருக்கிற ஒரு சின்ன வேறுபாடு. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ அதை செய்யும் பொழுது என்ன செய்யலாம்? மனை, சேரி, ஊர், குளம், ஆறு, அடவி, காதம் இணைய இடம் வரைதல். இப்போ வந்து பக்கத்து ஊரில் ஒரு 10 ஊர் தாண்டி போக மாட்டேன்னு திக்குவிரதத்தில் எடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து என்ன செய்யலாம், இந்த நம்ம தெருவிலேயே கூட, நம்ம தெருவிலேயே இந்த வீட்டை தாண்டி நான் போக மாட்டேன். சேரி என்றால் துணை கிராமம் அப்படி வச்சுக்கணும். அந்த துணை கிராமத்தை தாண்டி நான் போக மாட்டேன். ஊர், நம்ம ஒரு 10 ஊர் தாண்டி வச்சுருப்போம், அதை குறைச்சிக்கின்னு 2 ஊர் தாண்டி நான் போக மாட்டேன். நிலம் அதே போல், ஆறு ஏற்கனவே சொன்னேன் சிற்றாறாக கூட இருக்கலாம், காடு, அடவி, அது தூர அளவு, காதம் என்பது தூரத்தினுடைய அளவு. இந்த எல்லைகளை எல்லாம் வரையறை செய்து கொண்டு அந்த எல்லையை வரையறை செய்து கொள்வது இந்த தேசாவிகாசிகம் என்று கூறப்படும். அது கொஞ்சம் அது இதுவும் பொருத்தி பார்த்து நம்ம புரிந்து கொள்ளணும். அதே தான் இந்த இடத்துல ரத்னகட ஆச்சாரத்திலையும் ஆச்சாரிய ஸ்ரீ சம்பந்தபத்திரர் குறிப்பிடுகிறார். கிருஹ ஹாரி கிரமாணாம் க்ஷேத்திர நதி தவ யோஜனானாம் ச தேசாவிகா சிகஸ்ய ஸ்மரதி சீமாந்தபோ விருத்தா. அதை சுருக்கிக் கொள்வது, இல்லறத்தார் வகுத்து கொண்ட எல்லைகளுக்கு உட்பட்டு திக்குவிரதத்தில் நம்ம ஒரு பெரிய எல்லையாக வகுத்து கொண்டோம். அந்த எல்லையை சுருக்கி கொண்டு வீதி, இந்த வீதி மட்டும்தான் போவேன், இந்த வீடு மட்டும்தான் போவேன், இந்த கிராமம் வரைக்கும் தான் போவேன், இந்த நதி வரைக்கும், இந்த காடு வரைக்கும். அதுதான் இந்த இடத்துல கிருஹ அப்படின்னா வீடு, ஹாரி வீதி, கிராமம், பிராமணம் கிராமம், க்ஷேத்திரம் இடம், நதி, அப்படி அந்தந்த இடத்துக்கு சொல்வது. இவ்வளவு தூரம் தான் செல்வேன் என விரதம் ஏற்றுக்கொள்வது தேசாவிகாசிக க்ஷேத்ராவதி என கணதரர் முதலிய ஞானிகள் உரைநூலில் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ஷேத்ராவதி, க்ஷேத்திரம் என்றால் இடம், இந்த இடத்தை இடத்திற்கான தேசாவிகாசிக விரதம். அப்புறம் வேற என்ன இருக்கு?
ஆண்டொடு நாள் திங்கள் இத்துணை என்று உய்த்தல் தான் தகு காலம் அதற்கு. அந்த எல்லையை கூட நாம் எப்படி வைத்துக் கொள்ளலாம்னா, இத்தனை ஆண்டு நான் போக மாட்டேன், இல்லை இத்தனை நாள் நான் போக மாட்டேன், இத்தனை மாதம் போக மாட்டேன் என்று வரையறை செய்து கொண்டு அதன்படி நடத்தல் வேண்டும். உதாரணமாக சாதுர் மாசம் முனிவர்களுக்கானதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது மழைக்காலமாக இருக்க சிற்றுயிருக்கு இன்பம் துன்பம் கொடுக்கக்கூடாதுன்னு இந்த 4 மாதம் ஊரை விட்டு நான் போக மாட்டேன்னு எடுத்துக்கொள்ளலாம். அது அந்த திக்குரத்துக்குள்ளே தான் இருக்கணும். அப்புறம் 4 மாதம் கழித்து அதுக்கப்புறம் திக்குரத எல்லை வரைக்கும் போகலாம் வரலாம். இப்படி அந்த நியமத்தை நியம விரதம் என்று சொல்வார்கள். யம விரதம் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கொள்வது. நியம விரதம் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு குறிப்பிட்ட இடத்திற்கு போகிறது, அந்த மாதிரி வைத்துக் கொள்வது நியமம். ஏதாவது ஒரு கட்டுப்பாடு, அதான் நியமம். அதுபோல ஆண்டு, நாள், திங்கள், அந்த மாதிரி அதற்கு காலத்தையும் நிர்ணயம் செய்து கொள்ளலாம். அந்த காலம் முடிஞ்சதும் திக்குரத எல்லை வரைக்கும் போகலாம். அதுதான் இந்த இடத்துல ரத்னகடக சாஸ்திரத்திலும் சொல்றோம். சம்மத்ச மிருதயானாம் மாச சதுர்மாச பக்ஷ மிருஷம் ச தேசாவிகாசஸ்ய ராகு காலாவதிம் பிரக்ஞா. காலவிதி இது அங்கு இடத்தை பற்றி குறிப்பிட்டோம். இப்போது காலத்தை வைத்தும் தேசாவிகாசிகம் எடுத்துக்கொள்ளலாம். இல்லறத்தார் ஒரு ஆண்டு 6 மாதம் 1 மாதம் 15 நாட்கள், பட்சம்னா 15 நாட்கள், ஒரு நாள் என விரதம் ஏற்றுக்கொள்வது தேசாவிகாசிக காலவிதி. வெள்ளிக்கிழமை நம்ம ஏதாவது ஒரு விஷயம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த தெருவில் இருந்து தெருவை விட்டு நான் வெளியே போக மாட்டேன், இல்லைன்னா இந்த வீடு வரைக்கும் தான் போவேன், 10 வீடு 50 வீடு இருக்குது அந்த தெருவில், 10 வீடு கணக்கு வச்சு இந்த எல்லை வரைக்கும் தான் போவேன், அந்த ஒரு நாள் அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்குவதற்காகவும் மகாவிரதத்தை நம் பிற்காலத்திலே ஏற்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குவதற்காகவும் ஏற்பட்டது தான் அந்த சிக்ஷா விரதம்னு நம்ம முதல்ல பார்த்தோம். அதற்கான ஒரு விஷயமாகத்தான் இந்த விரதங்கள் எல்லாம் காணப்படுகின்றன என்பதை நம்ம பார்க்கணும். அதை தேசாவிகாசிக காலவிதி என்று கணதர் முதலிய முனிவர்கள் கூறியிருக்கிறார். ஏன் அந்த விரதங்களை எல்லாம் ஏற்பது, அப்படி ஏன் செய்ய வேண்டும்? அது திக்குரதத்துக்கு சொன்ன மாதிரியே தான் இங்கேயும். எல்லை புறத்து அமைந்த பாவம் ஈண்டாமையின் புல்லுக நாளும் புரிந்து.
வகுத்து கொண்ட எல்லைக்கு வெளியே இடங்களில் நடைபெறும் செயல்களால் ஏற்படும் பாவம் விரதிக்கு சேராது. ஏன்னா அந்த இடத்துக்கு இவர் போறதே கிடையாது. அப்ப அந்த வெளியிடங்களில ஏதாவது பாவம் நடந்தால் அது இவரை கட்டுப்படுத்தாது அல்லது இவருக்கு வந்து சேராது. அதனால இந்த விரதத்தை புல்லுக, விரும்பி ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு பரிந்துரை செய்யற மாதிரி சொல்றார். என்னென்ன பாவம் அதை நமக்கு ரத்னகண்டக சிராவகாசாரத்துல அவர் சொல்றதை நம்ம பார்க்கணும். சீமாந்தானாம் பிரத சூலேதர பஞ்ச பாப சம்தியாக சம்தியாக தேசாவிகாசிகேன ச மகாவிரதானி பிரசாத்தியந்தே. தியாகம், தியாகம் செய்தல். எதை தியாகம் செய்யணும்? பஞ்ச பாபங்களை: கொல்லாமை, பொய்யாமை, களவாமை, காமமின்மை, பொருளாசையின்மை. இந்த ஐந்தையும் நம்ம பார்த்தோம் அணுவிரதத்தில். அதையெல்லாம் பஞ்ச பாபங்கள். அதிலிருந்து மீள்வது என்றால் கொல்லாமையை கடைபிடிக்க வேண்டும். அது போன்ற 5 விஷயங்களையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்பதான் அந்த 5 பாபங்களிலிருந்து நாம் வெளியே வர முடியும். இப்ப இந்த 5 பாபமும் வெளியே நாம் நியமம் ஏற்றுக்கொண்ட எல்லைக்கு வெளியே அல்லது அந்த காலத்துக்கு வெளியே நடக்குது என்று சொன்னால் அதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது நமக்கு சம்பந்தம் இல்லாத இடத்திலும் சம்பந்தம் இல்லாத காலத்திலும் நடக்கிறது. அதனால அந்த நேரத்தில் அவர் மகாவிரதியாக காணப்படும். ஏன்னா மகாவிரதத்தில் இருப்பவங்க எப்பொழுதுமே இந்த 5 பாவங்களை செய்ய மாட்டார். ஆனால் இல்லறத்தில் இருப்பவர்கள் ஒரு புலன் உயிருக்காவது துன்பத்தை கொடுப்பாங்க, செடி கொடிக்காவது துன்பத்தை கொடுப்பாங்க. அது ஒரு ஹிம்சை தான். அப்ப அந்த இடத்துல பாவம் செய்கிறோம். அதே அளவுல சிறிய பொய், காமம் என்பது இருக்கும். அதே போல பொருளாசை என்பது இருக்கும். ஆனா இந்த நாட்களில் அவர்கள் மகாவிரதியாக எல்லைக்கு வெளியே அவர் மகாவிரதி. ஏன்னா அங்க போறது கிடையாது. அங்க போனாதானே இந்த பாவத்தை செய்வதற்கு அவர் காரணகர்த்தாகி விடுவார். அதனால அங்க வெளியே அவர் போவதே கிடையாது. அந்த காலத்திலே அவர் சரியாக கடைபிடிக்கிறார் என்றால் அந்த காலத்தை அப்பாற்பட்ட காலத்திலும் அந்த காலத்துக்கு உள்ளும் அந்த எல்லைக்குள்ளும் அந்த காலத்துக்கு உள்ளும் அவர் மகாவிரதியாக இருக்கிறார். கொஞ்சம் நாம் புரிந்து கொள்வது அதற்காக இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்றாங்க. அவர் மகாவிரதியான மகாவிரதி கிடையாது. ஆனா அந்த பண்பினை அந்த காலங்களில் அவர் அனுசரிப்பதால் அந்த நேரத்தில் அவர் மகாவிரதியாக இருக்கிறார் என்று ஒரு உபச்சாரமாக இந்த இடத்திலே சொல்றார்.
தேசாவிகாசிக விரதத்தை ஏற்ற இல்லறத்தார் தான் வகுத்து கொண்ட எல்லைக்கு வெளியில் சிறிய மற்றும் பெரிய பாவங்களை செய்வதிலிருந்து விடுபட்டவனாக மகாவிரதியாக கருதப்படுகிறான். அவன் தேசாவகாசிக விரதன் என்று அழைக்கப்படுகிறான் என்று நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சொல்றார். இப்போ இதுக்கு இந்த விரதத்துக்கு அதிசாரங்கள், மீறல்கள் எதையெல்லாம் செய்தால் இந்த விரதத்தை கடைபிடிக்காததாகும் அல்லது அதற்காக கேடாக முடியும். கூறல், கொணருதல், ஏவல், உருக்காட்டல், யாது ஒன்றும் விட்டு எறிதல் கேடு. தேசாவிகாசிக விரதத்தினுடைய அதிசாரங்கள், மீறல்கள் என்ன? கூறல், நம்ம ஒரு எல்லையை வகுத்து கொண்டு விட்டோம். அந்த எல்லைக்கு வெளியே இருப்பவர் நம்ம கண்ணில் படுறார், அவரை கூவி அழைத்தால் கூட அந்த விரதத்தை மீறியதாக ஆகிவிடும். அந்த எல்லைக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட பேசலாம், அந்த எல்லைக்கு வெளியே இருப்பவர்களுக்கு பேசலாம். கூவி அழைத்தல் தவறு. வெளிப்பொருள்களை தருவித்தல், அந்த எல்லைக்கு வெளியே இருக்கின்ற ஒரு பொருளை தருவித்தல், அவங்களே கொண்டு வந்து கொடுக்கலாம், இல்லை நம்ம ஆளை வச்சு கொண்டு வந்து சேர்க்கலாம், அதுவும் தப்பு. நம்ம தான் போகலையே அப்படின்னு நினைச்சோம்னா இது மீறலாகும். வெளியில் உள்ளவருக்கு வேலையிடுதல், ஏம்மா நான் இந்த பக்கம்தான் இருப்பேன், நான் அந்த எல்லையை தாண்டி வரமாட்டேன், அந்த இடத்துல இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் அந்த வேலையை மட்டும் கொஞ்சம் முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு வேற ஒரு ஆளுக்கு, வெளியே இருக்கிற ஒரு ஆளுக்கு நான் வேலையிடுதல், அதுவும் மீறல் தான். எல்லைக்கு வெளியே உள்ளவர்களுக்கு சைகை காட்டுதல், கையால் கண்ணால் ஏதோ ஒன்றுத்துல சைகை காட்டினாலும் அது தவறு. நான் பேசவே இல்லைங்க, நான் எதுவுமே சொல்லலைன்னாலும் அவருக்கு கருத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதனால அது தவறாக ஆகும். விட்டு எறிந்து அடையாளம் காட்டுதல், நான் அந்தாண்ட போக மாட்டேன்னு ஒரு கல்லை கொண்டு போய் எந்த இடத்துல இருக்குதுங்க அந்த பொருளுன்னு கேட்பாங்க. ஒரு கேட்டப்பாறையோ மம்டியோ ஏதோ ஒன்று வச்சிருக்கிறாங்க, அவருக்கு தேடிக்கிட்டு இருக்கார் ஒருத்தர். அப்போ அவருக்கு நிலத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம், இந்தாண்ட இருக்கிறோம், அந்த நிலத்தை தாண்டி நம்ம போக மாட்டோம், நம்ம நிலத்தை தாண்டி போகிறதில்லன்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ நமக்கு தெரியும் அந்த பொருள் எங்கே இருக்குதுன்னு. அப்போ ஒரு கல்லை தூக்கி அந்த இடத்துல அடிச்சு தப்புற அங்கே இருக்குதுன்னு காமிச்சாலும் தவறு என்கின்ற இருக்காது. நாம் அதை செய்கிறோம், செய்தால் அது தவறாக போகும், அதிசாரமாக ஆகும். அதைத்தான் கூறல், கொணருதல், ஏவல், உரு காட்டல், யாது ஒன்றும் விட்டு எறிதல் கேடு என்று இதில் கூறுகிறார். இதை வந்து விளக்கமாகவே நமக்கு ரத்னகடக சிராவச்சாரத்தினுடைய உரை நூலில் நம்ம பார்க்கணும். பிரேக்ஷண சப்தா நயனம் ரூபாதி வியக்தி புத்கல க்ஷேபௌ தேசாவிகாசகஸ்ய வியபதிச்சயந்தே அத்யா பஞ்ச, ஐந்து விதமான அதிசாரங்கள். பிரேக்ஷண, சப்தா, நயனம், ரூபா, புத்கல க்ஷேபம், இந்த ஐந்து விஷயம் அங்கே சொன்னதை தான் இங்கேயும் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பேர் வடமொழியில் அதற்கான பெயர் குறிப்பிட்டு நமக்கு ரத்ன சிராவசாரம் சொல்லுது. பிரேக்ஷண அதிசாரம். பிரேக்ஷண அதிசாரம்னா தான் வகுத்து கொண்ட எல்லைக்கு வெளியே ஏதோ வேலை நிமித்தமாக தன்னுடைய வேலைக்காரன், மகன், நண்பன் ஆகியோரை அனுப்புவது. ஒரு வேலை நிமித்தமாக அங்கே போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வர சொல்கிறது. நான் போக முடியாது, நீ போய் வான்னு சொல்றது, அது அதிச்சாரம், கூடாது. சப்தாதிச்சாரம், தான் வகுத்து கொண்ட எல்லைக்கு வெளியே உள்ளவருடன் பேசுவது. சப்தம் என்றால் ஒரு கூறல் என்று சொன்னோம் இல்லையா, அதுதான். அல்லது கைகள் மூலம் ஓசை எழுப்புவது, கைத்தட்டி சொல்றது, இது போன்று இருப்பது சப்தாதிசாரம் என்று. நயனாதிசாரம், நயனம் என்றால் கண், அந்த கண்ணால சைகை காட்டுவது. தான் வகுத்து கொண்ட எல்லைக்கு வெளியே உள்ளவருடன் கஞ்சாடை மூலம் செய்தியை தெரிவிப்பது, கண்ணால காமிக்கிறது. ரூபாபி விருத்தி அதிச்சாரம், தான் வகுத்து கொண்ட எல்லைக்கு வெளியே உள்ள இடத்திலிருந்து ஏதாவது ஒரு பொருளை வரவழைப்பது, அந்த உருவை காட்டுவது. ஏதாவது ஒரு பொருளை நாம கண்ணாலையும் காட்டல, வாயாலையும் சொல்லலை, அதனுடைய வடிவத்தை காட்டுவது. இங்கிருந்து ஏதாவது ஒன்று பேனா வேணும்னு சொன்னால் எழுதுவது போல ஒரு சைகை, அதனுடைய வடிவத்தை கூட காட்டலாம், அந்த வடிவத்தை காட்டி சொல்லலாம். பெரிய அண்டா வேணும்னா இப்படி கையை கூட காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பொருளை ஒரு அதனுடைய ரூபத்தை காமிச்சு உருவத்தை காண்பித்து இங்கிருந்து கம்யூனிகேட் பண்ணுறோம். அடுத்தது இந்த கல் வெட்டி எறியுது, அதுதான் கல் போன்ற புற்களை ஷேப்பியாதிச்சாரம். அங்கே சொல்வது தான் இங்கே வடமொழியில் இருக்கின்ற இந்த வார்த்தைகளை நாம் தெரிந்து கொள்வதற்காக அதையே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அருங்கலச்செப்பில் இன்னும் சொல்லப்போனால் ரத்னாண்ட சிராவச்சாரத்தில் இந்த சொல்லியிருப்பதை அருங்கலச்செப்பு கூறுவதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அருங்கலச்செப்பு நூலை நம்ம பயின்று வருவதால் அதற்கு துணையாக இந்த நூலையும் சேர்த்து பயின்று வருவோம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த இரண்டு நூல்களையும் வைத்து கம்பேர் பண்ணி நானாக தயாரிக்கின்ற விஷயம்தான். ஏதாவது ஒரு புத்தகத்தில் இதெல்லாம் ஒன்றா இருக்குதான்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. உரை நூல்கள் கூட அருங்கலச்செப்புக்கு 2-3 உரை நூல்கள் இருக்கின்றன. நான் முதல் பதிவிலே கூட அதை நான் சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் ஒரு சிலர் அது குறித்து கேள்வி எழுப்புவதால் தான் இந்த விவரம் சொல்கிறேன். அவர் தர்ம சாம்ராஜ்யம் வீடு தர்ம சாம்ராஜ்யம் சாஸ்திரியார் ஸ்ரீமான் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த உரைநூல் இருக்கிறது. காப்பா அரவாணன் எழுதியிருக்கிறது. வானராசனார் எழுதியிருக்கக்கூடிய உரைநூல் இருக்கிறது.
இது போன்ற உரை நூல்கள் பலவும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் கம்பேர் பண்ணியும் அதே போல் ரத்னகண்டக சிராவகாசாரத்துக்கு ஸ்ரீமான் சிம்மசந்திர சாஸ்திரியார் அவர்கள் உரை எழுதியிருக்கிறார். அது ரத்னகண்டக சிராவகாசாரத்துக்கு வடமொழி நூலுக்கு. அந்த நூலையும் இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து அதில் முக்கியமானது மட்டும், எல்லா கருத்தையும் இதில் சொல்ல முடியல, அதில் முக்கியமானதை தொடர்புடையவைகளை அல்லது பொருத்தமானவற்றை எடுத்து நாம் பயிலுவதற்காகத்தான் இந்த முயற்சி. அதனை தங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனலில் அருங்கலச்செப்பு நூலினை நாம் பயின்று வருகிறோம். அதற்கு தாங்களும் ஆதரவு கொடுக்கிறீர்கள். இது குறித்து மற்றவர்களுக்கும் இதில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் தெரிவிக்குமாறும் ஃபார்வேர்டு செய்யுமாறும் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை பொறுமையாக இருந்து இந்த பதிவினை கேட்டமைக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காதவர்கள் இனி இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பிறருக்கு ஃபார்வேர்டு செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.